ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று நீ சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை வஜ்ரகோஷம். என் குழந்தையே, உன்னுடைய எதிரியையும் உன்னுடைய துரோகியையும் அழிக்க உன் வராகியானவள் என்னுடைய வாகனத்தில் நான் புறப்பட்டு விட்டேன். அதிகாலையிலேயே அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக கிளம்பிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கை துரோகிகளற்ற எதிரிகளற்ற சூழ்நிலையில் உருவாகப் போகின்றது. இது நாள் வரையிலும் அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும் என்ற அளவிற்கு உன் வராகியானவள் எனக்கே மனநிலை வந்துவிட்டது. ஏகப்பட்ட பாடங்களையும் ஏகப்பட்ட அனுபவங்களையும் இவர்கள் மூலமாக நீ கற்றுக்கொண்டாய். இனிமேலும் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு சோதனைகளை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த சோதனைகளுக்கு எல்லாம் நல்ல பதிலை பெறப்போகின்ற நாள் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம் இந்த வராகியானவள் அப்படி எண்ணத்தை நம் வாழ்க்கையில் செய்துவிடப் போகிறாள் என்று. என் மீது அன்பு வைத்து என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றாய், நடத்தி கொடுக்க தாமதமானால் என்னை நீ திட்டுகின்றாய். அம்மா, நான் உன்னை வணங்கி எந்த பலனும் இல்லை என்றும் சொல்கின்றாய். உன்னை வணங்குவதனால் என் வாழ்க்கையில் என்ன நடந்துவிட்டது என்று நீ கேட்கின்றாய். ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நான் என்ற பொறுப்பு எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயும் நான் மட்டும் செய்து கொடுப்பேன் என்று அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாய். கையில் பணம் இல்லை என்று அழுது புலம்புகின்றேன். அந்த பணத்தை பெறுவதற்காக எத்தனை முயற்சிகள் எடுத்தாய் என்பதை ஒரு முறை சிந்தித்துப் பார். அமைதியாக ஒரு மூலையில் முடங்கி கிடந்தால் எல்லாம் நம் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நாம் பூஜை அறையில் அமர்ந்திருப்போம் என்று நினைத்து விட்டாயா? அப்படி நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்து விடுமா என்று நீ ஒரு முறை சிந்தித்துப் பார். தெய்வம் நீ எடுக்கின்ற முயற்சிகளுக்கும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்களே தவிர ஒரு நாளும் எல்லாவற்றையும் மாயை போல உன் கண்களில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றால் என்ன? தெய்வம் நம் வாழ்க்கையில் என்ன செய்யும்?
தெய்வம் நம் கூடவே இருந்து என்ன செய்யும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பதில் உனக்கு கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று புலம்புகின்ற இந்த நேரத்தில் உன்னால் என்ன செய்ய முடியும், உன் வாழ்க்கையில் அடுத்தது எந்த நிலையை அடைய முடியும் என்ற முயற்சிகளை தானே நீ எடுத்திருக்க வேண்டும். மாறாக நான் உனக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ என் மீது பழி போடுவதனால் உனக்கு என்ன லாபம் இருக்கின்றது என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். அம்மா இன்று உன்னுடைய துரோகிகளையும் எதிரிகளையும் அழிப்பதற்கு கோபத்தோடு கிளம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய இந்த செயல்பாடுகளும் என் மனதை வேதனைப்படுத்தத்தானே செய்யும். நான் ஒவ்வொரு நொடியும் உனக்காக அங்கே சென்று கொண்டிருக்கும் பொழுது நீயும் அம்மாவை எளிதாக எதுவுமே செய்யவில்லை, உன்னை வணங்கி பயனில்லை என்று சொல்லி முடித்து விடுகின்றாய். உண்மையாகவே எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்த என்னுடைய பிள்ளைகள் இன்னமும் பல சோதனைகளை தாங்கிக் கொண்டு என் மீது அத்தனை அன்பு வைத்து அம்மா நமக்காக எப்படியும் செய்து கொடுப்பாள் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட குழந்தைகள் இருக்கின்ற இந்த இடத்தில்தான் இது போன்ற சில பிள்ளைகளும் இருந்து கொண்டு தாயின் மீது பழியினை போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்கின்றார்கள். அவர்களால் முடியவில்லை, அவர்களால் இயலவில்லை என்று சொல்வதை விடுத்து அவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற முன்னேற்றங்களை பார்த்து ஏக்கம் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்றவர்களுடைய செயல்பாடுகள் எனக்குத்தான் வேதனையை கொடுக்கின்றது. சில நேரங்களில் கோபத்தையும் தூண்டி விடுகின்றது. அதற்கு காரணம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வாய்ப்புகள் கிடைத்தும் அதில் ஒரு சிறு துளி வாய்ப்புகளை கூட பயன்படுத்தாமல் அப்படியே நின்று கொண்டிருக்கின்றார்கள். நான் செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் ஒரு சிறு துளி அளவு முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டால் அம்மாவிற்கு அவர்கள் அவர்களின் மீது அத்தனை அன்பு வந்துவிடும். நாமும் இதை எல்லாமே செய்கின்றோம். இந்த குழந்தையும் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைவதற்கு இத்தனை முயற்சிகளையும் செய்கின்றதே, நாம் நிச்சயமாக இவர்களுக்கு இவ இவர்கள் வேண்டியது எல்லாவற்றையும் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைப்பே அந்த நினைப்பினை எனக்குள் ஏற்படுத்துவதை விடுத்துவிட்டு இவர்கள் நாம் இப்படித்தான் இருப்போம், இப்படித்தான் தெய்வத்தை வணங்குவோம், இப்படித்தான் தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம், பூஜைகள் செய்வோம், மந்திரங்கள் சொல்வோம், தெய்வங்களுக்கு பிடித்ததை வைத்து நெய்வேத்தியங்களை படைப்போம், தெய்வம் நம்மை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற இந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆணவத்தை தான் வெளிப்படுத்துகின்றது. நான் உனக்கு செய்துவிட்டேன், நீ என்னை வந்து பார் என்று தெய்வத்திற்கு இவர்கள் கட்டளையிடுவது போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. விடாமுயற்சியும் நம்பிக்கையும் கொண்டு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். நீ எப்பொழுதுமே இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவாய் என்றால் என் குழந்தையே, உன் கையில் உனக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் எல்லாமே உன்னை வந்து சேரும். நீ நினைக்கலாம் என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் உன்னிடத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக கூட உன் கைகளில் எல்லாமே நிறையவே இருந்தது. அதை நீ உன்னுடைய சொந்த தேவைக்காகவும் மீண்டும் வருமானம் ஈட்ட முடியாத இடத்திலும் கொண்டு நீ செலவழித்ததன் வளத்தான் இன்று எதுவுமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரியான திட்டமிடுதல் இல்லாமல் தொடங்கியதன் விளைவுதான் இன்று நீ படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு காரணம் என்பதை நீ புரிந்து கொள். கையில் அதிகமான பண வருமானம் இருக்கிறது என்றால் முதலில் உன்னுடைய தேவைக்கு, அதுவும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே அதனை பயன்படுத்தி கொண்டு மீதம் இருப்பதை என் குழந்தை வருமானம் ஈட்டக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தை அதை பயன்படுத்த வேண்டும். நீ செய்கின்ற செலவினால் உனக்கு மீண்டும் வருமானம் வரக்கூடியதாக அது இருக்க வேண்டும். மாறாக போட்டுவிட்டு அதை ஏதோ கடலில் போட்டது போல திரும்பி வராத இடத்தில் நீ செலுத்தக்கூடாது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற செலவினால் என்ன பலன் கிடைத்திருக்கிறது என்பதை நீ ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி திட்டமிட்டு செயல்படுபவர்களின் வாழ்க்கை என்றுமே நன்றாகத்தான் இருக்கின்றது. கணக்கு தெரியாமல் செலவு செய்வது, அதன் பிறகு ஒன்றுமே இல்லை என்று கையை விரித்து கொண்டு நிற்பது, இவையெல்லாம் உன் வாழ்க்கைக்கு நீயே ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய தவறு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் இப்படித்தான் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை தானாகவே தேடிக்கொள்கின்றார்கள். இப்படி சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உருவாகும் பொழுது தான் மற்றவர்களிடத்தில் சென்று உதவி என்று கேட்டு எதிரிகளையும் துரோகிகளையும் வாழ்க்கையில் அதிகமாக சம்பாதிக்கின்றார்கள்.
இன்று நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனையும் சரி செய்து விடுகின்றேன். நான் சொல்வது போல எனக்கு நீதான் என்ன சொல்கின்றானோ அதை மட்டும் சரியாக செய்து இனிமேலாவது வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் அதில் சரியான புரிதலோடு நல்ல தெளிவோடும் நீ செய்ய வேண்டும். அப்படியானால் அவசியமாக எந்த விஷயங்களை செய்துவிட்டு அதன் பிறகு வருத்தம் கொள்ளாதே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டு போகலாம் என்று நினைக்காதே. இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற சரியான பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீ அப்படி செய்தால் மட்டும்தான் உனக்கானது சரியான நேரத்தில் உன்னால் பெற முடியும். நீ உன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்கள் கேட்டால் அவர்களுக்கு உதவிக்கு நீ கொடுக்கலாம். நான் மீண்டும் உன் கைகளில் அதனை கொண்டு வந்து கொடுப்பேன். உன் கையை நான் வெறுமையாக இருக்க விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார்கள் என்று நம்புகின்ற நேரத்தில் உன்னுடைய முயற்சியும் முழுமையாக இருக்கின்றதா என்பதை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வராகி என்றுமே உன்னோடு இருப்பாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.